ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நீண்ட நாள் கேப் விட்டுட்டேன். என்ன சொல்கிறது, பயங்கர ட்ராவல், நிறைய ட்ராவல், உடம்பு சரியில்லை, நிறைய என் வாழ்க்கையில் அடுத்தடுத்தடுத்தடுத்து நிறைய இது வேலைகள் இருந்துக்கிட்டே இருந்தது. ஸோ ஒன்றுமே சொல்ல முடியல, அதனால தான் கேப் விட்டுட்டேன். இனிமேல் கண்டிப்பாக தொடர்ந்து வருகிறேன். ஸோ அடுத்து நம்ம புதிய கதையோடு வந்துட்டேன். தோடி ராகம், எழுதியவர் Sudha Ravi, வாசிப்பது Sudha Ravi. அத்தியாயம் ஒன்று. சென்னையின் மிக பரபரப்பான ஆயிரம் விளக்கு பகுதி. காலை நேர பரபரப்பில் வாகனங்கள் அங்குலம் அங்குலமாக நகர்ந்து கொண்டிருந்தன. மிகப்பெரிய பேருந்துகளிலிருந்து சிறிய இருசக்கர வாகனங்களில் இருந்தவர் வரை எப்போதடா வண்டி நகரும் என்று மனதிற்குள் புலம்பிக் கொண்டிருந்தனர். டிராஃபிக் ஜாமில் சிக்கி ஒருவித எரிச்சலுடன் நின்றவர்களை திடீரென்று கேட்ட சலசலப்பில் தங்களை மறந்து பார்க்க வைத்தது. மாநகர பேருந்திலிருந்து ஒருவன் இறங்கி வண்டிகளுக்கு இடையே ஓட அவனை துரத்தி கொண்டு நான்கைந்து கருந்தடியர்கள் ஓட ஆரம்பித்தனர். இதன் நடுவே எதிர் திசையிலிருந்தும் ஒரு கூட்டம் ஓடிக்கொண்டிருந்தவனை வழிமறித்தது. பொதுமக்களுக்கு நடக்கப் போவது என்ன என்று புரிந்து போனதும் இரு சக்கர வாகனங்களில் இருந்தவர்கள் அதை அப்படியே போட்டுவிட்டு தலை தெறிக்க ஓடிவிட்டனர். காரிலும் பேருந்துகளிலும் இருந்தவர்கள் சீட்டுக்கடியில் நுழைந்து கொண்டனர். இரு பக்கமும் ஆட்கள் சூழ நின்றவன் அனைவரையும் பார்த்து கதறி அழ அவனை கண்டுகொள்ளாமல் நடுவில் விட்டுவிட்டு இரு குழுக்களும் அடித்து கொள்ள ஆரம்பித்தது. நடுவில் நின்றவனோ அவர்களிடமிருந்து தப்பித்து கொள்ள முயல அவனை மீண்டும் மீண்டும் உள்ளே பிடித்து தள்ளியபடியே சண்டையிட்டார்கள். அப்பொழுது மிக வேகமாக எதிர் திசையிலிருந்து ஒரு ஓப்பன் ஜீப் ரவுண்ட் அடித்து அவர்களிடையே வந்து நின்றது. அந்த ஜீப்பை கண்டதும் ஒரு குழுவினர் அதிர்ந்து போய் மெல்ல பின்னோக்கி நகர ஆரம்பித்தனர். டேய் ஆதிகேசவன்டா என்றவர்கள் வேகமாக அங்கிருந்து ஓட முயற்சித்தனர். அவர்களை ஆதிகேசவனின் ஆட்கள் பிடித்து கொள்ள ஜீப்பிலிருந்து குதித்தவன் கையிலிருந்த காப்பை இறுக்கிக் கொண்டு வேட்டைக்கு போகும் சுடலை மாட சாமி போன்று அழுத்தமான காலடியுடன் நடுங்கிக் கொண்டிருந்தவன் முன் சென்று நின்றான். ஆறடி உயரமும் அசத்தலான நிறமும் உடற்பயிற்சி செய்து கற்பாறை போன்ற உடலும் கண்களில் கருப்பு நிற சன்கிளாஸும் அணிந்து எதிரே நின்றவனை தனது கூர்விழிகளால் துளைத்து கொண்டிருந்தான். டாக்குமெண்ட்ஸ் எங்க?
இரு கைகளையும் உயர்த்தி, நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியல, நீங்கள் தேடுகிற ஆள் நான் இல்லை, என்னை விட்டுடுங்க என்று கதறி அழ ஆரம்பித்தான். தடிமனான உதடுகள் மேலும் இறுக சற்று நேரம் எதிரே இருந்தவனை பார்த்தவன் தனது மெல்ல தனது கைகளை பக்கவாட்டில் நீட்ட அதை புரிந்து கொண்ட அவனது ஆள் குறுங்கத்தி ஒன்றை வைத்தான். கத்தியை பார்த்ததுமே பயந்து அலறி அவன் பாய முற்படும் போது அவனது தோள்களை அழுத்தமாக பிடித்து சரியாக அவனது அடி வயிற்றில் கத்தியை இறக்கியிருந்தான். அதுவரை சின்ன சின்ன சலசலப்புகள் இருந்த இடத்தில் நடந்துவிட்ட கொலையில் மக்கள் தங்கள் வாயில் கையை வைத்து அடைத்து கொண்டனர். தங்களை மீறி சிறு சப்தம் கூட வந்துவிடாதபடி இருக்க வேண்டும் என்று பயத்தில் எச்சிலை கூட விழுங்க மறந்தனர். ஆதிகேசவனின் கைகள் எங்கும் பச்சை ரத்தம் குத்தப்பட்டவனின் விழிகள் மேலே செருகுவதை பார்த்தபடி மெல்ல அவனது தோள்களை விடுவித்தான். கீழே சாய்ந்தவனின் உயிர் மூச்சு மெல்ல அவனது உடலை விட்டு விலக ஆரம்பித்தது. அவனது விழிகளோ ஆதிகேசவனையே பார்த்து கொண்டிருந்தது. அவன் இதழ்கள் நான் இல்லை நான் இல்லை என்றபடி தலை தொங்கி போனது. அவன் மூச்சு பிரிந்ததும் கையில் இருந்த கத்தியை தன் ஆட்களின் பக்கம் வீசிவிட்டு எதிரே இருந்தவர்களிடம் சென்றான். ரத்தம் தோய்ந்த தன் கைகளை இடுப்பில் வைத்து கொண்டு அவர்களை பார்த்து ஏளனமாக சிரித்தவன், ஒவ்வொருவரையும் ஆட விட்டு அடிக்கிறவன் இந்த ஆதிகேசவன், என்கிட்ட விளையாடி பார்க்க வேண்டாம்னு சொல்லு என்று மிரட்டியவன் வேக நடையுடன் தனது ஜீப்பில் ஏறி அமர்ந்தான். அடுத்த நிமிடம் ஜீப் சீறி பாய்ந்தது. அவனது ஆட்களும் சென்றுவிட இரத்த வெள்ளத்தில் கிடந்தவனைக் கண்டு அலறி அடித்து கொண்டு பொதுமக்கள் ஓடினர். அனைத்து செய்தி ஊடகங்களும் அடித்து பிடித்து கொண்டு அந்த செய்தியை ஒளிபரப்பியது. நகரின் இரு தாதாக்களுக்கு இடையே நடந்த மோதலில் ஒருவன் கத்தியால் குத்தப்பட்டான் என்ற சம்பவம் நடந்த இடத்தை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தனர். சம்பவம் நடந்த இடத்திலிருந்து எவரும் தாங்கள் பார்த்ததாக சாட்சி சொல்ல முன் வரவில்லை. ஒரு சில இளைஞர்கள் தங்கள் போனில் நடந்த கொலையை வீடியோ எடுத்திருந்தாலும் அதை சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்து கொள்ளவில்லை. ஆதிகேசவன் எங்கிருந்தாலும் வந்து வெட்டுவான் என்று பயந்து அதை வெளியிட பயந்தனர். போலீசாருக்கு செய்த செய்தது ஆதிகேசவன் தான் என்று தெரிந்தாலும் சாட்சிகள் கிடைத்தால் கூட அவன் மீது கை வைக்க பயந்தனர். ஆளும் கட்சியிலிருந்து எதிர்க்கட்சி வரை தன் கைக்குள் வைத்திருப்பவன் அவனுக்கு எதிராக சுட்டு விரலை கூட நீட்டாது என்பதை அறிந்தவர்கள் தலையை பீத்து கொண்டு அலைந்தனர். அனைவரையும் அலற வைத்து கொண்டிருந்தவனோ தனது வீட்டின் சோஃபாவில் கால் மேல் கால் போட்டுக்கொண்டு அமர்ந்திருந்தான். கண்களை மூடி சிந்தனையில் இருந்தது அவன் மனம்.
எண்ணம் முழுவதும் இறந்து போனவனை சுற்றியே இருந்தது. அந்த டாக்குமெண்ட்ஸை யாரிடம் கொடுத்திருப்பான், எங்கு மறைத்து வைத்திருப்பான் என்று எண்ணிக்கொண்டிருந்தான். அப்பொழுது அவனது வலது கையான கார்த்திக், கேசவா, நீ கேட்ட டீட்டெயில்ஸ் கிடைச்சாச்சு என்று கூறி அவன் முன்னே ஒரு ஃபைலை நகர்த்தி வைத்தான். மெல்ல விழிகளை திறந்து எதிரே இருந்தவனை பார்த்துவிட்டு எதுவும் பேசாமல் அந்த ஃபைலை கையிலே கையில் எடுத்தான். மௌனமாக அதில் கொடுக்கப்பட்டிருந்த விவரங்களை படித்தவன் பட்டென்று ஃபைலை தூக்கி வீசினான். நான் எல்லா இடத்துலையும் தேட சொல்லிட்டேன், எங்கேயும் கிடைக்கல. ம் என்று நெற்றியை நீவி விட்டு கொண்டு எழுந்தவன், கருணாகரன் குழப்பி இருக்கான், அவனை தொடர்ந்து கண்காணிக்க சொல்லு, ஒரு செகண்ட் கூட நம்ம கண்களில் படாமல் இருக்கக்கூடாது. ஏற்பாடு பண்ணிட்டேன் கேசவா. தலையை அழுந்த கோதிக்கொண்டவன், வண்டியை எடுக்க சொல்லு, ஈசிஆர் போகணும் என்றவன் வேகமாக வாயிலை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். ஆதிகேசவன் ஈசிஆரில் உள்ள தனது பங்களாவிற்கு செல்ல வேண்டும் என்று கூறினாலே அவன் டென்ஷனில் இருக்கிறான் என்று அர்த்தம். இரு நாட்களுக்கு அந்த பங்களாவை விட்டு எங்கேயும் வெளியே வரமாட்டான். அவனது நண்பனும் பிஏவுமான கார்த்தி தான் அனைத்தையும் செய்வான். அவன் மட்டுமே கேசவனிடம் நெருங்க முடியும். அவன் வாசலை நெருங்கியதுமே கார் வந்து நிற்க வேகமாக அதில் அமரவும் கார்த்தியும் ஓடிச் சென்று முன்பக்கம் அமர்ந்தான். படுவேகமாக கேட்டை விட்டு கார் சீறி பாய்ந்தது. தஞ்சாவூரிலிருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் ஒரத்தநாடு கிராமம் மிக அழகானது. அங்கு ஓடுகள் வேயப்பட்ட ஒரு வீட்டின் தோட்டத்தில் செடிகளுக்கு கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து ஊற்றி கொண்டிருந்தாள் சக்தி. சமையல் கட்டிலிருந்து எட்டி பார்த்து, பாப்பா, ஒரே நாளில் தண்ணியை ஊற்றி செடியை கொன்னுடாத என்றார் பானுமதி, சக்தியின் தந்தை வழிபாட்டி. குடத்தை கிணத்தடியில் வைத்துவிட்டு பாவடையை இறக்கி விட்டு கொண்டவள், குட்டி குட்டியாக புது புது இலைகள் வந்திருக்கு பாட்டி என்று கூறியபடி வியர்வையை வழிய அவர் முன்னே சென்று நின்றாள். செக்கச் சிவந்த நிறத்தில் மீன் போன்ற விழிகளும் கூர்நாசியும் அதில் சிறியதாக சிகப்புக்கள் மூக்குத்தி பளபளக்க வியர்வை துளிகள் வைரக்கற்களாக அவள் இதழில் மினுமினுக்க தன் முன்னே வந்து நின்ற பேத்தியை பெருமிதமாக பார்த்து கொண்டார். லேக லேசாக சுருங்கிய உதடுகளுடன், என்ன அப்பத்தா தண்ணி அரைச்சி ஊத்துறதுல வயிறு பிடிச்சி இழுக்குது, சாப்பிட்லாமா என்றாள் பாவமாக. அவளது தலையை தடவி கொடுத்து விட்டு, வாடா அப்படியே உங்கள் அப்பனையும் கூட்டிக்கிட்டு வா, அவன் பாட்டுக்கு அங்கே நின்றுக்கிட்டே இருக்கான் என்றபடி உள்ளே நடந்தார். தரைக்கு வலிக்குமோ என்கிற அளவில் பாதத்தை அழுத்த பதியாமல் நடந்து வாயிலுக்கு சென்றவள் அங்கு வேலிப்படலை இழுத்து கட்டி கொண்டிருந்த தந்தையை பார்த்து, அப்பா சாப்பிட வாங்க, அப்பத்தா கூப்பிட்டாங்க என்றாள். அவளை நிமிர்ந்து பார்த்து, நீ போய் உட்காரு பாப்பா, இதை முடிச்சிட்டு வந்துடுறேன் என்றார். அவர் அருகே சென்று நின்று கொண்டவள், வாங்கப்பா சேர்ந்தே சாப்பிடலாம் என்றாள் மெல்லிய குரலில். மகள் அழைத்ததும் வேலையை அப்படியே விட்டுவிட்டு அருகே இருந்த தொட்டியிலிருந்து தண்ணீரை எடுத்து கை காலை கழுவிக்கொண்டு வீட்டினுள்ளே சென்றார்.
மூவருமாக அமர்ந்து பேசிக்கொண்டே உணவருந்த அப்போது வீட்டின் வாசலில் யாரோ அழைக்கும் சப்தம் வந்தது. அதுவரை ருசித்து சாப்பிட்டு கொண்டிருந்தவள் வெளியில் கேட்ட சத்தத்தை கேட்டு, போஸ்ட்மேன் அண்ணா வந்திருக்காங்க, அண்ணங்கிட்ட இருந்து லெட்டர் வந்திருக்கு என்று குதித்தபடி ஓடினாள். ராமர் மகளின் உற்சாகத்தைக் கண்டு சிரித்து கொண்டவள், எப்படித்தான் அவனை விட்டுட்டு இருக்குதோ என்றார் கீரை கடைசலை ருசித்து கொண்டே. போஸ்ட்மேனிடமிருந்து லெட்டரை வாங்கி கொண்டவள் உடனேயே பிரித்து படித்து கொண்டே வந்தாள். தந்தையின் அருகில் அமர்ந்து, அண்ணன் வேலையில் சேர்ந்துருச்சாம்பா, செந்தில் அண்ணன் கூட தான் இருக்குதான் என்றவளிடம், சாப்பாட்டுக்கு என்ன செய்கிறான் என்றார் கவலையாக. தங்கி இருக்கிற இடத்துக்கிட்டே ஒரு அக்கா கடை வச்சிருக்காங்களாம், அங்கே தான் சாப்பிடுமாம்பா என்றவள் கண்களை விரித்து, எனக்கு ஒரு ஃபோன் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்குப்பா என்றாள் கலுக்கி சிரித்து கொண்டே. இருவரும் அவளின் உற்சாகத்தில் பங்கெடுத்து கொண்டவர்கள், சாப்பிடு பாப்பா முதல்ல, சந்துரு மேலே நீ வச்சிருக்க பாசமும் அவன் உன் மேலே வச்சிருக்க பாசமும் ஊர் அறிஞ்சது தானே என்றார் ராமர். அண்ணனின் கடிதத்தை மடித்து தன் கைகளுக்குள் பொக்கிஷமாக வைத்து கொண்டு உணவருந்த ஆரம்பித்தாள். சிறு விவசாய நிலம் மட்டுமே அவர்களுக்கு வருமானத்தை கொடுக்கிறது. அதை வைத்து சந்துருவை படிக்க வைத்து சென்னையில் வேலைக்கு அனுப்பிவிட்டார். சக்தியோ பன்னிரெண்டாம் வகுப்பு வரை மட்டுமே படித்தாள். அதற்கு மேல் படிக்க வைக்க அவர்களின் வருமானம் இடம் கொடுக்கவில்லை. எதையுமே அமைதியாக ஏற்றுக்கொள்ளும் குணம் அவளிடம் இருந்தது. தாய் இறந்த பிறகு அந்த ஸ்தானத்தில் உற்ற தோழனாய் தாயின் இடத்தையும் நிரப்பினான் சந்துரு. பணக்கார வாழ்க்கை இல்லை என்றாலும் வறுமையிலும் வாடவில்லை. அப்பத்தா, அப்பா, அண்ணனுடன் அவளின் வாழ்க்கை அன்பால் நிறைந்தது. இன்றைய காலகட்டத்தில் ஃபோனும் டிவியும் இல்லாத வீடுகளை கிராமங்களில் கூட பார்க்க இயலாது. ஆனால் சக்தியின் வீட்டில் இவை இரண்டுமே இல்லை. அதனால் அவர்களின் வாழ்க்கை மிக அழகாக சென்று கொண்டிருந்தது. சந்துரு சென்னைக்கு சென்று எட்டு மாதங்களுக்கு மேல் கடந்திருந்தாலும் வாரம் ஒரு முறை அவளிடம் அவனிடமிருந்து தங்கைக்கு லெட்டர் வந்துவிடும். எல்லோர் வீட்டிலும் இருப்பது போல தன் வீட்டிலும் ஃபோன் வாங்கி வைத்துவிட வேண்டும் என்று அதை கட கடிதத்தில் தங்கையிடமும் தெரிவித்திருந்தான். அதை கண்டுதான் அவள் மனதில் அத்தனை உற்சாகம் வந்திருந்தது. ராதிகா மாதிரி நானும் ஃபோன் வச்சுக்கிட்டு எல்லார் முன்னாடியும் கெத்தா பேசுவேனே என்று மனதிற்குள் அண்ணன் தனக்கு ஃபோன் வாங்கி கொடுக்கும் நாளை எண்ணி மகிழ்ந்திருந்தாள். அவள் வயதை ஒத்த தோழிகள் பலர் இருந்தாலும் எந்நேரமும் அப்பத்தாவுடனும் தந்தையுடனும் இருப்பதால் அவளுக்கு பழைய பாடல்களில் மட்டுமே நாட்டம் அதிகம். அவளது தோழிகள் எல்லாம் அவளை அதை வைத்தே கிண்டல் செய்வார்கள். ஃபோன் வரப்போகும் உற்சாகத்தில் அவள் உதடுகள் தன்னை அறியாமல் பாடலை முணுமுணுக்க ஆரம்பித்தது. உன்னை கண்டு நான் ஆட, என்னை கண்டு நீ ஆட, உல்லாசம் இன்பம் பொங்கும் தீபாவளி.
அப்பத்தா திண்ணையில் அமர்ந்து அவளது பாடலை கண்டு சிரிக்க ராமரும் சாய்வு நாற்காலியில் அமர்ந்தபடி சிரித்து கொண்டிருந்தார். வேகமாக ஓடிச் சென்று அப்பத்தாவின் கைகளை பற்றி கொண்டு, நானும் இனி கவிதா மாதிரி ஃபோனை வச்சுக்கிட்டு அலட்டுவேனே என்று ஆடினார். அதை கேட்ட அப்பத்தா, எப்படி அலட்டுவ, கொஞ்சம் காட்டேன் என்றார் சிரிப்புடன். கையில் ஃபோன் இருப்பதைப் போன்று வைத்துக்கொண்டு அங்கும் இங்கும் ஆட்டிக்கொண்டு ஃபோன் பேசுவது போல நடந்தவளைக் கண்டு கண்களில் கண்ணீர் வர சிரித்தனர் ராமரும் அப்பத்தாவும். அவர்களின் முன்னே அமர்ந்தவள், எங்கள் அண்ணன் எனக்கு எது செஞ்சாலும் பார்த்து பார்த்து செய்யும் அப்பத்தா. எனக்கு அம்மா இல்லைன்னு ஒரு நாளும் நான் வருத்தப்பட்டதில்லை. அம்மாவுக்கு அம்மாவா, அப்பாவா, சகோதரனா, நண்பனா, எனக்கு எல்லாமுமா இருக்கிறது எங்கள் அண்ணன் தான். நான் எதையும் எங்கள் அண்ணன்கிட்ட எதிர்பார்க்க மாட்டேன், அன்பை தவிர என்றாள். ஈசிஆரில் கடற்கரையோரம் மணலில் அமர்ந்திருந்தவனின் முகம் இறுக்கத்தை சுமந்திருந்தது. முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் இதுவரை கிடைக்கவில்லை. அது மட்டும் கருணாகரன் கையில் கிடைத்தால் நிச்சயம் எத்தனை பேருக்கு ஆபத்தாக முடியும் என்று சொல்ல முடியாது. எங்கு தேடியும் கிடைக்காமல் போக அதை வைத்திருந்தவன் எவர் கையிலும் கிடைக்காமல் செய்திருக்கிறான் என்றால் அவன் மிகப்பெரிய கெட்டிக்காரன் என்றே எண்ண தோன்றியது. அவனை அறியாமல் அவனது முஷ்டிகள் இறுகியது. கண்களோ கடலை வெறித்தது. இது ஆடுபுலி ஆட்டம். இங்கு பலமுள்ளவன் மட்டுமே ஜெயிக்க முடியும். தன்மேல் உள்ள பயமும் தனது பலமும் மட்டுமே இத்தனை வருடங்களாக ஜெயிக்க வைத்து கொண்டிருக்கிறது. அதை எக்காரணம் கொண்டும் விட்டுவிடக்கூடாது என்று எண்ணினான். சட்டை பையிலிருந்த அலைபேசியை எடுத்தவன், கார்த்தி உடனே கிளம்பி வா என்று அழைத்து விட்டு வைத்தான். அடுத்த முக்கால் மணி நேரத்தில் கார்த்திக்கின் கார் ஈசிஆர் பங்களாவினுள் நுழைந்தது. விடுவிடுவென்று வேக நடையுடன் உள்ளே சென்றவன் ஆதி எங்கிருக்கிறான் என்று கேட்டறிந்து கொண்டு கடற்கரையை நோக்கிச் சென்றான். அவன் அமர்ந்திருந்த இடத்திற்கு பின்னே சென்று நின்றவன், கேசவா என்றான் மெல்லிய குரலில். அவனை திரும்பியும் பார்க்காது கடலை விரித்தபடி, நம்ம ஆட்களை கிளம்பச் சொல்லு, கருணாகரன் வீட்டுக்கு போகிறோம் என்றவன் பட்டென்று எழுந்து வேக நடையுடன் வீட்டை நோக்கி சென்றான். அவன் கூறியதில் அதிர்ந்து போன கார்த்தி, கேசவா அவசரப்படாதே என்றவாறு பின்னே ஓடினான். நிற்காமல் புயலென நடந்தவன், இது அவசரமில்லை கார்த்தி, நாம துரத்துகிற வரைதான் நமக்கு அதிகாரம், படுத்துட்டோம் என்றால் தூக்கி சாப்பிட்டுட்டு போயிடுவானுங்க. ஆனால் கருணாகரன் வீட்டுக்கு போகணுமா? போகணும். இந்த ஆதிகேசவன் எதையும் செய்வான்னு அவனுக்கு தெரியணும். ஆதிகேசவன் ஒன்றை முடிவு செய்துவிட்டால் மாற்றுவது கடினம் என்பதை புரிந்தவன் வேகமாக சென்று காரின் கதவை திறந்து விட்டான். டிரைவர் இருக்கையில் அமர்ந்ததும் அவசரமாக மற்றொரு புறம் சென்றமர்ந்து கதவை சாத்தினான். அடுத்த நிமிடம் கார் ரேஸில் பறப்பது போல ஈசிஆர் சாலையில் சீறி பாய்ந்தது கேசவனின் கார். அடுத்து சென்று நின்ற இடம் தேனாம்பேட்டையில் இருந்த கருணாகரனின் இல்லம். அவனது வீட்டைச் சுற்றி ஆட்கள் நின்று பேசிக்கொண்டிருக்க வேகமாக கிரீச் என்ற சத்தத்துடன் வந்து நின்ற கேசவனின் காரைக் கண்டு ஒரு நிமிடம் அதிர்ந்து பின் அலறி அடித்துக்கொண்டு வேகமாக உள்ளே ஓடினார்கள்.
காரிலிருந்து சிறுத்தையின் வேகத்துடன் இறங்கியவன் கையிலிருந்த காப்பை இறுக்கிக் கொண்டு விடுவிடு என்று உள்ளே செல்ல ஆரம்பித்தான். அவனை தடுக்க கூட முயலாமல் சற்றே பதட்டத்துடன் நின்றிருந்தனர் அவனது ஆட்கள். அதற்குள் கேசவனின் ஆட்களும் மற்றொரு வண்டியில் வந்திறங்க இரு தரப்பிலும் மோதல் வரும் நிலைமை எழுந்தது. வீட்டின் வாசலுக்கு சென்றவன் திரும்பி பார்த்து, கருணா கிட்ட சில விஷயங்களை பேச வந்திருக்கேன். என் ஆட்கள் எதுவும் பிரச்சனை பண்ண மாட்டாங்க. நீங்கள் எதுவும் பண்ண விரும்பினா நான் ஒருத்தனே பத்து பேரை வெட்டுவேன் என்றான் கூரிய பார்வையுடன். அவனது பார்வை சொன்ன சொன்னதை செய்வான் என்பதை உணர்த்த கருணாகரன் ஆட்களுக்குள் சலசலப்பு எழ, அந்நேரம் வெளியே வந்த கருணாகரன், நம்ம ஆட்கள் எதுவும் பிரச்சனை பண்ணாதீங்க என்றவன் இடிச்சிரிப்புடன், என்ன கேசவா, காத்து ஏன் இங்கே அடிக்குது என்றான் கிண்டலாக. கருகருவென்று அடர்ந்திருந்த தலைமுடியை கையால் கோதிக்கொண்டே மறு கையால் கருணாகரனின் தோளில் கையை போட்டுக்கொண்டு, இந்த நிமிஷம் நான் நினச்சா உன்னை முடிச்சிட்டு போக முடியும், ஆனால் எனக்கு தேவை நீ இல்லை, அந்த டாக்குமெண்ட்ஸ் என்றான் காதோரம். ஆதிகேசவனுக்கு எதிராக தொழில் செய்தாலும் அவனிடம் இருக்கும் அந்த வலிமை எதிரே இருப்பவரை நடுங்கச் செய்யும். இப்பொழுதும் அப்படித்தான். அவன் என்னமோ சாதாரணமாக கூறியது போல கூறினாலும் அந்த டாக்குமெண்ட்ஸ் கிடைக்கவில்லை என்றால் உன் உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது என்பதை சொல்லாமல் சொன்னது. தன் இடத்திலேயே வந்து தன்னை மிரட்டி பார்ப்பவனை இந்த முறை விட்டுவிட தயாராக இல்லை கருணாகரன். இது மிகப்பெரிய சந்தர்ப்பம் என்று எண்ணியவன் தலையசைய அடுத்த நிமிடம் கே ஆதிகேசவனின் முதுகில் குத்த ஒருவன் பாய்ந்தான். என்ன நடந்தது என்று உணரும் முன்பே குத்த வந்தவன் தூரப்போய் விழுந்தான். அவனது கைகளில் இருந்த கத்தியானது கேசவனின் கைகளுக்கு இடம் மாறியிருந்தது. அது கருணாகரனின் கழுத்தை உரசிக் கொண்டிருந்தது. இறுக்கமான இதழ்களில் ஏளனச் சிரிப்புடன், தப்பு பண்ணிட்ட கருணா, இந்த கத்தி கழுத்தில் இறங்காமல் இருக்கிற ஒரே காரணம் டாக்குமெண்ட்ஸ் மட்டும்தான். எங்கே இருக்குன்னு சொல்லு. கருணாகரனின் ஆட்கள் கேசவனின் ஆட்களும் அங்கு நடப்பவற்றைக் கண்டு பதட்டமடைய ஆரம்பிக்க, கருணாகரனோ சிறிதும் அஞ்சாமல் கேலியான சிரிப்புடன், உன்னால் முடிஞ்சா கண்டுபிடி கேசவா, உண்மையை சொல்லணும்னா எனக்கும் தெரியாது அது எங்கே இருக்குன்னு. இந்த நிமிஷத்துலேருந்து நம்ம ஆட்டம் தொடங்குது. நீயும் தேடு, நானும் தேடுறேன். யார் கையில் கிடைக்குதோ அப்போ அடுத்தவங்க ஆட்டம் க்ளோஸ் என்றான். சட்டென்று கத்தியை எடுத்தவன் மெல்லிய சிரிப்புடன், உன்னை நம்புகிறேன், ஆனால் டாக்குமெண்ட்ஸ் என் கையில் வரும் நாள் உன்னை முடிச்சிருவேன் என்றவன் கத்தியை பின்பக்கமாக வீச அது அவன் முதுகில் குத்த வந்தவனின் வயிற்றில் ஆழமாக இறங்கியது. அவன் அலறலுடன் கீழே விழ தனது காரை நோக்கி சென்றவன், ஆதிகேசவன் மேலே கையை வச்சவன் எவனும் உயிரோடு இருக்க முடியாது என்று கூறிவிட்டு காரில் அமர்ந்தான். அவனது படை பட்டாளங்கள் எல்லாம் அவனை தொடர்ந்து ஜீப்பில் ஏற அங்கு புழுதியை கிளப்பிக்கொண்டு அனைத்து வாகனங்களும் பறந்தது. கருணாகரனின் முகம் இறுக்கத்தை சுமந்து தன் இடத்தில் வந்து தன்னையே மிரட்டிச் செல்பவனை அழிக்க வேண்டும் என்கிற வேகமும் எழுந்தது.